இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் டி இமான் இசையில் Vignesh Subramanian City Light Pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் 2K லவ் ஸ்டோரி. இந்த படத்தில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. 2K லவ் ஸ்டோரி படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுசீந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவரோட கெனடி கிளப்பாக இருக்கட்டும், இந்த படமாக இருக்கட்டும், சின்ன கேரக்டராக பெரிய கேரக்டரான்றதை தாண்டி அவர் கூப்பிட்றதே நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அவர்கிட்டேருந்து ஒரு கால் வந்து நடிக்கவா அப்படின்றது. நான் பார்த்து ஆஃபீஸ்க்கு போகாத படம் இதுதான் நினைக்கிறேன். எழுதுறதுக்கு, டிஸ்கஷனுக்கு, எதுக்கோ ஆஃபீஸ் போயிருக்கேன் ரைட்டராக இருக்கும்போது. நடிக்கிறதுக்கு சார் நான் கால் பண்ணி எங்கே வரணும், ஜூடியோ வந்துருங்கன்னாரு. ஜூடியோவா? ஆஃபீஸ் சார், அதான் பிரதர், வாங்க பிரதர் அப்படின்னாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஷூட்டிங்னா இந்த வீக் சார் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. ஸோ போனதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. 2K love ஸ்டோரியில் 90s கிட்டுக்கான ஒரு கேரக்டரை நான் பண்ணியிருக்கேன். ஸோ ரியல் டைமில் 90s kid எவ்வளோ அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கோ, அதை கிட்டத்தட்ட பாலா பிரதர் வந்து அந்த 2K சைட்லேருந்து எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு 90s கிட்ட செஞ்சுருக்காரு. ஆனால் எனக்கு இப்போவும் புரியல, அப்பவும் புரியல, அந்த ஆள் எப்படி 2K kid ஆனாருன்னு. என்ன ஏதாவது கொஞ்சம் நியாயம் வேணாமா? ஏன்னா என்னை வந்து 90s கிட்டுன்றீங்க, உண்மை அதான் ஒத்துக்கிறேன். இவர் எந்த கிட்டுன்னே தெரிலங்க, இவரை கொண்டு வந்து 2K கிட்டுன்றாரு. பிரதர், உங்களுக்கும் அந்த 2K கிட்டில் ஒரு கேரக்டர் இருக்கும், ரெண்டு பேருக்கும் தான் காம்பினேஷன்னாரு. சரி, எவனோ சின்ன பையன் வருவான், நாம அவனை செஞ்சு நாம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆளை கொண்டு வந்து இவர் தான் 2K kid அப்படின்னாங்க. ஸோ பாலா பிரதர் கூட நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஆக்டிங்காக பார்த்தா அவருக்கு அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலோ இல்லை நம்ம லுக் எங்கேயாவது மிஸ் பண்ணாலோ அவர் நிறைய டைம் சொல்லியிருக்காரு. இப்படி பாசிட்டிவாக சொல்கிறேன்னா அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோ ஜெகவீர் ப்ரோ, ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாதுன்னுவாங்க. பட் ஃபஸ்ட்டு ஒரு வாரம் எங்களுக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட்டு படம்னு. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் தெரிஞ்சது ஃபஸ்ட்டு படம் தானே. சுசி சார் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி. நான் ஃபஸ்ட்டு அந்த ஜூடியோ போனேன்னு சொன்னேன்ல ஃபஸ்ட்டு கதை. ஸோ ஜூடியோ போகும்போது சார் வந்து ஏதோ ட்ரெஸ் போட்டு வர சொன்னார். போட்டு பார்த்துருந்தேன். யார் ஹீரோன்னு மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டார். சரி, யாரோ இருப்பாங்க போல், நமக்கு எதுக்கு அப்படின்னு இருந்தேன். ஒரு கேரக்டர் வந்து ஹாய் அப்படின்னு கை கொடுத்தாரு. ஓ, நம்மளை டேரக்டர் யாரோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹலோ பிரதர்னா, ஹலோ அப்படின்னா, எப்படி இருக்கீங்க பிரதர்? நான் nice to meeting brother. Ah thank you அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறமா போகும்போதும் பார்த்தா இன்னும் ஒரு சுற்றிக்கிட்டே இருக்கார். ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் சான்ஸ் கேட்க சுற்றிட்டு இருக்கார் போல. சரி, அது கடைசியாக வந்து பேசுவார் நினச்சா அப்புறம் தான் சுசி சார் கூப்பிட்டு, பிரதர் நான் சொன்னல ஹீரோ, ஆமாம் சார் இவர் தான் ஹீரோ. ஐயோ, நாம தான் அந்த ஆள்கிட்ட போய் நைஸ் டு மீட்டிங் சொல்லணும் போலயே, தெரியாமல் அந்த ஆள் நம்மக்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ ஜெகவீர் ப்ரோ, ஸோ அந்த 1 வீக் அப்புறம் அவரோட அந்த பிக்கப் ஆனது நல்லாவே தெரிஞ்சுது. Super bro, really congrats.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அதாவது ஃபஸ்ட்டே ஒரு ஹீரோ கூட நடிச்சு வச்சோம்னு வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் என்னைக்காவது நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்க. படமாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர், நான் ஆல்ரெடி போன ஷோ இப்போ நம்ம ஒரு ஈவெண்ட் பண்ணும்போது கூட சொல்லியிருந்தேன், எப்போவுமே ஃபஸ்ட்டு படம் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் தான் இங்கே சக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க கண்டென்ட்டை மட்டுமே பிலீவ் பண்ணி வருவாங்க. ஸோ விக்னேஷ் பிரதர் எங்கள் ஏஜ் கேட்டகரியிலேருந்து ரியல் 90s கிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து இப்படி ஒரு படத்தில் ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறது இவ்வளோ தைரியமாக இவ்வளோ பெரிய டீமுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதை பிலீவ் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு கங்க்ராட்ஸ். அப்புறம் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சார், நானும் சுசி சார் எப்போ பேசினாலும் இல்லை ப்ரொடியூசர்கிட்ட பேசினாலும் சார் எப்போ சார் ரிலீஸ் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் பிரதர், ஏன்னா யார் பண்ண போகிறது யார் பண்ண போகிறன்ற கொஸ்டின் இருந்துச்சு. தனஞ்சயன் சார் ஆன் போர்ட் அப்படின்னு போர்ட் பார்த்தோட சாருக்கு தான் கால் பண்ணி பேசினேன். Thank you so much sir. அதுக்கப்புறம் இமான் சார், அவரோட பாட்டாக இதில் பார்க்கும்போது லைக் இந்த படம் 2K வந்து சுசி சார் வந்து இமான் சார்கிட்ட சொன்னதாக ஒன்று என்கிட்ட சொன்னார். என்ன இமான் சார்கிட்ட அவர் சொன்னார்னா, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி சுசீந்திரன் படம் இது கிடையாது, இது வேறு படமாக இருக்கும், அதுக்கு தயாராகிருங்க அப்படின்னு இமான் சார்கிட்ட சுசி சார் சொன்னதாக என்கிட்ட சொன்னார். ஸோ அது இமான் சார் சுசி சாருக்கு சொன்ன மாதிரி எனக்கு பதிலாக இந்த பாட்டில் தெரிஞ்சுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இமான் பாட்டு இது கிடையாது, இதில் வேற இமான் இருப்பாருன்ற மாதிரி சார் சொன்ன ஆன்சராக இந்த பாடலோட வரிகளும் இசையும் நான் புரிஞ்சுக்கிறேன். கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆனந்த் ப்ரோ, பாவம் எதுவும் பேச மாட்டார் கேமராமேன். ஆனால் கேமரா தாண்டி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போனீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய அவரோட எஃபோர்ட்டை வந்து டெய்லி பார்க்க முடிஞ்சுது. காலையில் 6 மணிக்கெலாம் கொளுத்து வேலைக்கு போகிற மாதிரி கூட்டின்னு போவார் சுசி சார் எல்லாரையும். அந்த மாதிரி எல்லாரையும் அள்ளி போட்டு ஏ வாங்க வாங்க ஏறு ஏறு ஏறு, இந்த வடக்கன்ஸை ஏற்றுற மாதிரி ஏற்றுவானுங்க வண்டியில். அந்த மாதிரி அவ்வளோ ஏர்லி மார்னிங் கூட்டிகிட்டு போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சீனை முடிக்கிறது அவர் தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி ஜென்ரேஷனில் அந்த லிஸ்ட்டு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ சுசி சார் அந்த மாதிரி பண்ணுற அந்த ஸ்பீடப்புக்கு காரணம் கண்டிப்பாக ஆனந்த் ப்ரோ மாதிரி ஒரு டிஓபி இருக்கிறது தான். ஸோ அவர் ரொம்ப கம்மியாக பேசினாலும் அவரோட வேலை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு சீனையே முடிச்சிட முடியுன்ற அளவுக்கு அவர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. Thank you so much bro. Almost எல்லாம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் சார். Thank you. இந்த படம் லவ்வர்ஸ் டே அன்னைக்குன்னு வருது. லவ்வர் இருக்கவங்க லவ்வரோட போங்க, இல்லாதவங்க யாரையாவது கூப்பிட்டு போங்க. ஆனால் தயவு செஞ்சு படத்துக்கு போங்க. நன்றி.
ஜாலியாக போயிட்டு இருந்த ஃபங்க்ஷன் சடனாக ஒரு ஹீட் மூமெண்ட் ஆனோன்னு எனக்கு இப்போ என்ன பேச வந்தேன்னு நினச்சனோ அது எல்லாத்தையும் மறந்துட்டேன். பட் நான் இந்த ஃபங்க்ஷன் எனக்கு முக்கியமாக நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்ததுக்கு ரீசன் சுசீந்திரன் சார் மட்டும்தான். Because அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவருக்காக தான் இங்கே வந்திருக்கேன். Because first மூவியில் யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு ஒரு டஃப்பான சுச்சுவேஷனோ இல்லை நம்மளை டிகிரேடோ வாட் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா இது நமக்கு இந்த ப்ரொஃபஷனே வேணாம் அப்படின்னு கூட நமக்கு தோணியிருக்கலாம். பட் அவர் வந்து என்னை ஒரு நான் நியூ கமர், என்னை ஃபுல்லாக எதுவுமே தெரியாமல் வந்த எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பண்ணலாம் பண்ணலான்னு தட்டி கொடுத்து அந்த மூவி பண்ண வச்சாங்க. ஸோ அப்பையிலேருந்து நான் ஃபர்ஸ்ட் டே எப்படி பார்த்தனோ இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கார். ஸோ அவருக்காக தான் இந்த ஃபங்க்ஷன் நான் வந்திருக்கேன். ஈவன் நான் நிறைய இன்டர்வியூஸில் சுசி சாரை பற்றி சொல்வேன், என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான் அவர் தான். பட் ஒரு நாள் கூட அவர்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. பட் அதெல்லாம் அவர் நினச்சி, அதெல்லாம் அவர் என்கிட்ட கேட்டது கூட கிடையாது. நீ எனக்கு அதை thank பண்ணியிருக்கியா லைக் அந்த மாதிரி கூட கேட்டதே இல்லை. ஈவன் சுசி சாரை பற்றி சொல்லணும்னா இவர் எப்படின்னா ஒரு படத்துக்கு ஒரு 4 ஃபோன் நம்பராவது சேஞ்ச் பண்ணுவார். அவர் எந்த நம்பர் வச்சிருக்காருன்னா அவருக்கே தெரியாது. ஒரு நாள் இருக்கும் ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து எனக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு 6 months back இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு ஃபோன், எப்படி இருக்க, என்ன தெரியுதா அப்படி கேட்டார். ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு. நான் சொன்னேன் எனக்கு தெரியல வைங்க அப்படின்னு. ஏன் வாய்ஸ் தெரியலையா அப்படின்னு. எனக்கு வாய்ஸ்லாம் தெரியலன்னு தெரிஞ்சுக்க வேணாம் அவசியம் இல்லை, நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு. ஏம்மா நான் தான் சுசி பேசுகிறேன் அப்படின்னாரு. ஸோ எனக்கு ஐயோ சாரி சார், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு. பட் அது கூட அவர் கோச்சிக்கிட்டதே இல்லை. ஸோ எப்போ பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் டைம் எப்படி welcome பண்ணாரோ அதே மாதிரி தான் இன்ன வரைக்குமே எனக்கு welcome பண்ணுறாரு. ஸோ இந்த ஸ்டேஜை நான் அவருக்கு thank பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். எங்கேயுமே சொல்லாத thanks அவருக்கு நான் இங்கே சொல்லிக்கிறேன். Thank you so much Susi sir. உங்களால் தான், நீங்கள் என்னை கரெக்டாக கொண்டு வந்ததுனால தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு எனக்கு தோணுது. So thank you so much sir. அடுத்து இந்த film 2K kid love story. So ஒரு 2 நிமிஷம் ட்ரெய்லர் பார்த்த எனக்கே இந்த பாலசரவணன் ஹர்ட் பண்ணிட்டாரு. ஒரே ஒரு ஒன்லைன் தான், 90 கிட்ஸ்லாம் நீங்களாம் அழிஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஹார்ட்டையே வெடிக்க வச்சிட்டாரு. ஸோ 2 செகண்ட் பார்த்த எனக்கே கனெக்ட் ஆச்சு. So full movie 2K kids எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் நான் நம்புகிறேன். அண்ட் என்ன மாதிரியே ஒரு புது ஹீரோவை இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, அவருக்கும் இந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்ணுறேன். ஒட்டுமொத்தமாக படத்தோட டீமுக்கு என்னோட wishes. And thank you so much.
வணக்கம். First Susi sir thank பண்ணிக்கிறேன் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்காக. ஸோ படம் நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஜென்ரேஷன் லவ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லி படம் ஃபுல்லாக ஒரு ஃபன் இருந்துகிட்டே இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு சுசி சாரோட ஒரு டச் இருக்கும் அது படத்தில். ஸோ படம் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாம் ஃபேமிலியோட தேட்டர் வந்து படம் பாருங்கள். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு நன்றி. Keep supporting us. Thank you.